செய்திகள் தமிழக சட்டப்பேரவையில் வருகின்ற மார்ச் பதினான்காம் தேதி பொது பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் இதனை முன்னிட்டு இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது மத்திய அரசின் மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக மார்ச் ஐந்தாம் தேதி தமிழக அரசு சார்பில் நடத்தப்படும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பங்கேற்குமாறு மாநில அரசியல் கட்சிகளுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார் வங்கிகளில் நகைக்கடன் பெறுவதற்கான ரிசர்வ் வங்கியின் புதிய விதிமுறைகளை திரும்பப் பெற வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் தெரிவித்துள்ளார் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மாசிப் பெருவிழா மார்ச் மூன்றாம் தேதி குடியேற்றத்துடன் தொடங்குகிறது சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரை புறநகர் ஏசி மின்சார ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற உள்ளதாகவும் அடுத்த மாதம் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர் கோவை மாநகராட்சி பள்ளிகளில் தொழில்நுட்ப ஆய்வகம் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாகவும் ஏஆர்விஆர் மூலம் கற்றலை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது கோவை ஈசா யோகா மையத்தில் மகா சிவராத்திரி விழா நாளை நடைபெறவுள்ள நிலையில் இன்று இரவு இவ்விழாவில் கலந்து கொள்வதற்காக ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்று கோவை வருகை தர உள்ளார் தமிழகத்தில் பதினைந்து புதிய வழித்தடங்களில் பேருந்து சேவையை தொடங்க அரசு விளைவு போக்குவரத்துக் கழகம் திட்டமிட்டுள்ளது சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் பணிக்கான நேர்காணல் ஒத்திவைக்கப்பட்டது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூத்தி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் பில்லியின் விலை நூத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது ஜாக்டோ ஜியோ நிறுவனங்களுடன் பேச்சு நடத்த நியமிக்கப்பட்ட அமைச்சர்கள் குழுவுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார் சேலத்தில் அமையும் ஜவுளி பூங்காவின் மூலம் பதினைஞ்சாயிரம் பேருக்கு நேரடியாகவும் ஐம்பதாயிரம் பேருக்கு மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகம் புதுச்சேரியில் இன்று முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் இடங்களில் முதல்வர் மருந்தகங்களை முதலமைச்சர் மு அவர்கள் சென்னையில் தொடங்கி வைத்தார் ஈஷா யோகா மையத்தின் மகா சிவராத்திரி நிகழ்ச்சியை நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது அமராவதி ஆற்றிலுள்ள முதல் எட்டு பழைய வாய்க்கால்களின் பாசன பகுதிகளுக்கு இன்று முதல் மார்ச் முப்பதாம் தேதி வரை இருபத்தி ஒரு நாட்களுக்கு முன்னூறு கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிட தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் உட்பட மேற்கொண்ட இந்த ஒன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் சுவாமி கோவிலில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி தேர் திருவிழா உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை விமான நிலையத்தில் ஆயிரத்தி இருநூத்தி ஏழு கோடி ரூபாயில் இரண்டாம் கட்ட விரிவாக்கப் பணிகள் நடைபெற்று வருகிறது மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் முடிவடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மீனவர் பிரச்சினையில் நிரந்தர தீர்விற்கு கூட்டுப் பணிக்குழு கூட்டம் அவசியம் என்று மத்திய அரசிற்கு முதலமைச்சர் மு க அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளையொட்டி சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் உள்ள அவரது சிலைக்கு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மரியாதை செலுத்தினார் கோபி அருகே உள்ள கொடிவேரி அணையில் நேற்று தண்ணீர் நிறுத்தப்பட்டது திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலின் ஆழித்தேரின் கட்டுமானப் பணிக்காக கண்ணாடி கூண்டு பிரிப்பு துவங்கியது சென்னை போயஸ் கார்டனில் உள்ள இல்லத்திற்கு சென்று மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் படத்திற்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் மரியாதை செலுத்தினார் சாம்பியன்ஸ் டிராபியில் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு முதலமைச்சர் மு அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் மேட்டூர் அணிக்கு நீர்வரத்து வினாடிக்கு முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கன அடியாக சரிந்துள்ளது சென்னை கொளத்தூர் பெரியார் நகரில் அரசு புறநகர் மருத்துவமனை வளாகத்தில் இருநூத்தி பத்து கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியாவில் ஏழு திட்டங்களுக்கு யுஎஸ்ஏஐடி அளித்தது என்று நிதி அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வில் தட்டச்சர் பணிக்கான அசல் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு இன்று முதல் வருகின்ற மார்ச் நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கைது செய்யப்பட்ட தமிழ்நாடு மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் ஏஐ தொழில்நுட்பத்தில் இந்திய இளைஞர்கள் புதிய புரட்சியை ஏற்படுத்தி வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் மகா கும்பமேளாவில் புனித நீராட மேற்கு வங்கத்திலிருந்து இரண்டாயிரம் பக்தர்கள் வருகை தந்தனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மத்திய பிரதேசம் பீகார் அசாம் ஆகிய மூன்று மாநிலங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் வழக்கறிஞர் சட்டத்திருத்த மசோதாவிற்கு முதலமைச்சர் மு க அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார் கோவை வருகை உள்ள மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கோவை மாநகர பாஜக தலைமை அலுவலகத்தை திறந்து வைக்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தெலுங்கானாவில் நீர்ப்பாசன திட்டத்திற்காக சுரங்கும் தோண்டும் பணியின் போது மண் சரிவில் எட்டு பேர் சிக்கினர் தருமபுரி கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளராக தர்மசெல்வன் அவர்களை நியமிக்கப்பட்டுள்ளார் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி முப்பத்தி ரெண்டு பேரை கைது செய்தது இலங்கை திருப்பணிகள் அனைத்தும் முடிந்து இந்த ஆண்டிற்குள் திருவள்ளூர் கோவில் குடமுழுக்கு நடத்தப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் கட்சியிலிருந்து காளியம்மாள் அவர்கள் வெளியேறினால் வெளியேறட்டும் எங்கள் கட்சிக்கு இது இலையுதிர் காலம் என்று சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார் அரசால் தடை செய்யப்பட்ட பேப்பர் கப் தயாரித்த நிறுவனங்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தால் கூட தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் அரசு துறை தேர்விற்கான உத்தேச விடை குறிப்புகள் டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது ஒரு வாரத்திற்குள் ஆட்சேபனைகளை தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்தியா மீது ரெசிப்ரோக்கல் வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார் ஐந்து ஆண்டுகளில் ஓசூர் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் என்று அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார் இலங்கை அரசால் நாட்டுடுமே ஆக்கப்பட்ட தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மீனவர்களின் படகுகளை ஏலமிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மகா கும்பமேளாவில் ஒரே நாளில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மற்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோர் புனித நீராடினர் சங்கரன்கோவில் அருகே நூற்றி இருபது அடி உயர உலக அமைதி கோபுரம் திறக்கப்பட்டுள்ளது அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு தமிழகத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஊட்டி தாவரவியல் பூங்காவில் புல் மைதானம் சீரமைக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர் ரயில் ஓட்டுநர்களுக்கான உணவு கட்டுப்பாடு தொடர்பான உத்தரவை தெற்கு ரயில்வேயின் திருவனந்தபுரம் மண்டலம் திரும்ப பெற்றுள்ளது சென்னை பள்ளிக்கரணி பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக வேளச்சேரி தாம்பரம் இடையே சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது தொலைதூரக் கல்வி மாணவர் சேர்க்கைக்கான கடைசி தேதி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக இக்னோ அறிவித்துள்ளது ஈசாவில் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் மகா சிவராத்திரி பெருவிழாவில் கலந்து கொள்வதற்காக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மற்றும் கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் ஆகியோர் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நீந்திருங்கள் நன்றி வணக்கம்